ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நண்டு சளி பிடிச்சிங்குது, நல்லா காரம் சாரமாக நண்டு கிரேவி வைக்க போகிறோம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி, ரெண்டு தக்காளி, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சீரகம், மிளகு. இதை நம்ம நல்லா அம்மியில் அரைச்சி வைக்க போகிறோம். பூண்டு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், கல்லுப்பு. நம்ம இதை எல்லாத்தையும் போட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்க, பெருஞ்சீரகம், பூண்டு போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். இஞ்சி போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கிட்டோம். மிளகு சீரகத்தை வறுத்துக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. நல்லா வறுப்பட்டுருக்குங்க. இப்போ நம்ம இந்த உரல்ல போட்டு முடிச்சுக்கலாம். போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு கரண்டி, அரை கரண்டி. ஒரு கரண்டி கார மிளகாத்தூள், தேவையான கல் உப்பு. எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க.
பாருங்க, நண்டு கம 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 கமன்னு வாசனை வாருதுங்க. எல்லாருக்கும் சளி பிடிச்சின்னு இருக்குதுங்க. அதுதான் நண்டு வாங்கின்னு வந்து பூண்டு, மிளகு, சீரகம் வச்சு வைக்கிறோம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலும் நசுக்கி வச்ச பூண்டு, மிளகு தூள், சீரகம், மிளகு எல்லாமே இல்லை நசுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இது கொதிக்கட்டுங்க. தேங்காய் தேங்காய் ரவை ஊற்றிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை பச்சையாக போட்டுக்கலாம் கொஞ்சம். நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. பாருங்க, நண்டு கிரேவி. பாருங்க, நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க.